உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு தனுசு ராசிக்கு எந்த மாதிரியான யோகத்தை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத விரிவாக அல்லது தெளிவாக பார்க்கலாம். பொதுவாகவே தனுசு ராசி, அதாவது இந்த உலகத்துல பணம் அப்படிங்கிற மூன்று எழுத்துக்காக மனம் சோர்ந்து போகாம அன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அடிபணியக்கூடிய, நான் அன்புக்குத்தான் அடிபணியுவேன், அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டேன் அப்படிங்கிற தத்துவ பழமொழிக்கு வந்து மிகப்பெரிய பொருத்தமாக இருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த மாதிரி தனுசு ராசியை சேர்ந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஓரளவு நன்மைகளையும் ஓரளவு நன்மை இல்லாத, அதாவது சாதக பாதகமான ஆண்டாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. சாதகம் அப்படிங்கிறது வந்து கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக எடுத்துக்கலாம். பாதகம் அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்துக்கிறதுக்காக நீங்கள் வந்து படபடப்பில்லாமல் பக்குவத்தோடு செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகுது. பொதுவாகவே குடும்பத்துக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நடத்தி காட்டுறங்க அப்படிங்கிறத விட அடிப்படை தேவைகளுக்கு மேலாக ஆடம்பர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இந்த ஆண்டில் மிக மிக அற்புதமாகவே அமையும். சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய, கடந்த காலங்களில் சோர்ந்து போன உங்களுக்கு ஓரளவு வாழ்ந்து காட்டக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். பயப்பட வேண்டாம். நேர்மையான வகையில், அதாவது உங்களுக்கு சேரக்கூடிய செல்வம், புகழ், சொத்து, சுகம் எல்லாமே நேர்மையான வகையில் கிடைக்க கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. இதுவெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் கூட எனக்கு சொத்து இல்லை, சுகம் இல்லை, தேவையில்லாத கடன் இருக்குது, உத்தியோகம் இல்லை, நல்ல திருமணம் அமையலை அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான கவலை இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதிரி தோல்வி எதனால் வந்தது அப்படிங்கிறது, தோல்வி வந்தது அப்படிங்கிறத விட இந்த தோல்வி எதனால் வந்தது அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்க வைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உலக விஷயங்களை கவனிக்கிறோம், ஆனால் உடல் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கல அப்படிங்கிறத உண்மை. அந்த மாதிரி உடல் சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உன்னிப்பாக செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. தேவையில்லாத நோய் சம்பந்தப்பட்ட, நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருஷத்தில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும். பொதுவாகவே உடல் ரீதியான வகையில் அக்கறை எடுத்துக்கிட்டால் சக்கரை வாராமல் தடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையப்போகுது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சாப்பாடு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தது நம்மளுக்கு. ஆனால் இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுட வச்சு சாப்பிடக்கூடிய அமைப்பு தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம தவிர்க்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இயற்கை உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் செலுத்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது.
எந்த ஒரு உத்தியோகமாக இருந்தாலும், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும், எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் முதல்ல வந்து தடை அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும் தனுசு ராசிக்கு. ஆனால் அந்த தடைகளுக்கு விடை கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த ஆண்டில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்துக்கு மேலே எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தளவுக்கு அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி இருந்துட்டு இருக்குது, ராகு பகவான் கேது பகவான் பெயர்ச்சி இருந்துட்டு இருக்குது, நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி இருந்துட்டு இருக்குது. அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால, அந்த ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமான இடத்துக்கு வர்றதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு மேலே மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு பாக்கியங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டாக தனுசு ராசிக்கு அமைய போகுது. நல்லவராக இருந்து கூட வல்லவராக இருந்து கூட வாழ முடியாம கஷ்டப்பட்ட வாழ்க்கையில விழி பிதுங்கி நின்ன உங்களுக்கு நல்லதொரு வழி கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. ராகு பகவான் கேது பகவான் கூட தனுசு ராசிக்கு ஓரளவு நன்மையில் இருக்கிறதுனால திடீர் பண வரவு கிடைக்கக்கூடிய, எதிர்பார்த்த இடத்துல பண வரவு வந்தது அப்படின்னா நம்ம திட்டம் போட முடியும். எதிர்பார்த்த இடத்துல ஏமாற்றம் இருந்தால் கூட எதிர்பாராத தன வரவுகளை ஏராளமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆன்மீக உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.